அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருக்கும் பாடம் பொது தமிழ் வினாவிடை. எதிர்ச்சொல் காண்க சரியான விடைகளுடன். நம்ம வினாக்கு நேராக சரியான விடை கொடுத்துருக்கோம் பாருங்க. வெம்மை, தூய்மை, ஓங்கும், தாழும், வாழ்தல், அவிதல், மலர்தல், கூம்பல், ஆக்கம், அழிவு, சோம்பல், சுறுசுறுப்பு, நிறை, குறை, அகத்து, புறத்து, பகை, நட்பு, அந்தம், மந்தம், அரிது, எளிது, இரத்தல், ஈதல், மென்மை, வன்மை, பகைவர், நண்பர், அமைதி, குழப்பம், நோதல், தணிதல், முற்பகல், பிற்பகல், வைதல், புகழ்தல், தாழ்வு, உயர்வு, தாழ்ந்தது, நின்றது, இம்மை, மறுமை, தோன்றுக, மறைக, இணைந்து, பிரிந்து, எழுந்தான், அமர்ந்தான், அண்மை, சேய்மை, கருமை, வெண்மை, வன்சொல், இன்சொல், முதுமை, இளமை, பன்மை, ஒருமை, தீது, நன்று, உள்நாடு, வெளிநாடு, புகழ், இகழ், ஒளி, இருள், அமுதம், விடம், வளர்ச்சி, வீழ்ச்சி, மேதை, பேதை, கோழை, வீரன், மறந்து, நினைத்து, தூற்றும், போற்றும், வெல்லும், தோற்கும். எதிர்ச்சொல் எழுதுக சரியான விடைகளுடன். அருள், மருள், ஏற்றம், தாழ்வு, கவனம், மறதி, கலக்கம், தெளிவு, மறைவு, குறைவு, குளிர், வெப்பம், நிறைவு, குறைவு, இகழ், புகழ், முன்வினை, பின்வினை, முதலாளி, தொழிலாளி. இதுவரை எதிர்ச்சொல் அதுக்கு உண்டான வினா விடைகளை பார்த்தோம். இதேபோல் வேறொரு வினா விடைகளுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.